கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? வாழ்க்கையில ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அதுக்காக நம்ம கவலைப்பட்டுட்டே இருக்கணுமா, சந்தோஷமா இருக்கணுமா? வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். பிலிப்பியர் 4:4, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம கர்த்தருக்குள் எப்பயுமே மகிழ்ச்சியா இருக்கணுமா, மறுபடியும் சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்றாங்க. கர்த்தருக்குள் அப்படின்னா சரியான வழியில, கடவுள் நமக்கு சொல்லி இருக்கிற வழியில. ஒரு கிராமத்துல ஒரு பாட்டிமா இருந்தாங்க. அவங்க எப்பயுமே சந்தோஷமா இருப்பாங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள பார்த்த எல்லாருக்குமே ஆச்சரியமா இருக்கும். அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட போய் ஆலோசனையும் வாங்குவாங்க. அவங்க புன்னகையோட எல்லாருக்குமே நல்ல ஆலோசனையை கொடுத்து அனுப்புவாங்க. ஒரு நாள் ஒரு இளைஞன் அவங்க கிட்ட போய், பாட்டிமா நீங்க எப்பயுமே சந்தோஷமா இருக்கீங்களே, எப்படி உங்களால முடியுது, உங்களுக்கு வாழ்க்கையில கவலையே இல்லையான்னு கேட்டானா. அந்த பாட்டிமா அவங்க வாழ்க்கையில நடந்ததை சொல்ல ஆரம்பிச்சாங்க. அவங்க சொன்னாங்க, எனக்கு ஒரு கணவனும் 2 பிள்ளைங்களும் இருந்தாங்க. நாங்கள் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தோம். என்னுடைய கணவன் சம்பாதிச்சுட்டு வந்து கொடுப்பாரு, அதனால எங்களுக்கு எந்த குறையுமே இல்லை. ஒரு நாள் என்னுடைய கணவனுக்கு திடீர்னு ஒரு நோய் வந்துருச்சு. Suddenly my husband fell ill. கொஞ்ச நாளில் அவர் இறந்து போயிட்டாரு. என்னுடைய உலகமே இடிஞ்சிருச்சு. நான் ரொம்ப கவலைப்பட்டு அழுதுகிட்டே இருந்தேன் ரொம்ப நாளைக்கு. அதுக்கப்புறம் என்னுடைய பிள்ளைங்களை பார்த்துக்கணுன்றதுக்காக நான் வேலைக்கு போய் பிள்ளைங்களை பார்க்க ஆரம்பித்தேன். பிள்ளைங்களை வளர்க்குற பாதையில் எனக்கு அதிக கடினமான சூழ்நிலைகள் வந்துச்சு. இந்த ஒவ்வொரு பிரச்சனை வரும்போதும் நான் கவலையாக இருப்பேன். ஆனால் ஒவ்வொரு கட்டத்துலேயும் நான் கற்றுக்கொண்டது ஒன்றே ஒன்று தான், கவலைப்படுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. என்னுடைய கணவன் இறந்துட்டாரு அப்படின்னு அழுத நாட்கள் வீணாதான் போச்சு. ஏன்னா நான் அழுததுனால அவர் திரும்பியும் வரல, அவர் திரும்பியும் வரமாட்டாரு. அதனால நடந்தது நடந்தது தான். அதை நினச்சி வருத்தப்படுறதுனால எந்த பிரயோஜனம் இல்லை அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். நமக்கு என்ன இருக்குதோ, நமக்கு என்ன நடக்குதோ அதை பற்றி கவலைப்படுறதுனால பிரயோஜனமே இல்லை. எப்பயுமே சந்தோஷம் அப்படின்றது நம்மளுடைய தேர்ந்தெடுத்தலாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் என்னுடைய பிள்ளைங்க வளர்ந்தாங்க, அவங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். தன்னுடைய குடும்பங்களோட வாழ போயிட்டாங்க. நான் இப்போ தனியாக இருக்கேன். ஆனால் நான் எதை குறிச்சும் நான் கவலைப்படுறது இல்லை. ஏன்னா நடக்கிறது தான் நடக்கும், இருக்கிறது தான் இருக்கும். ஆனால் என்னுடைய தேர்வு மகிழ்ச்சி. அந்த இளைஞன் பாட்டிக்கிட்ட கேட்டான், ஏன் பாட்டி உங்களுக்கு இடையில எந்த சோகமுமே வரலையா அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, ஏன் அப்படி நடக்கலைன்னு நீ யோசிக்கிற? பல சோதனைகளும் பல கவலையான காரியங்களும் என் வாழ்க்கையில் நடந்தது. அப்போல்லாம் நீங்கள் சிரிச்சிட்டு இருந்தீங்களா இல்லை கவலையோடு இருந்தீங்களா அப்படின்னு கேட்டான். இந்த பாட்டி சொன்னாங்க, ஒவ்வொரு நாளும் எனக்கான சந்தோஷத்தை நான் தேர்ந்தெடுத்துக்குவேன். ஒரு நாள் வானத்தை பார்த்து சந்தோஷப்படுவேன், ஒரு நாள் பறவைகளை பார்த்து சந்தோஷப்படுவேன். சில நேரம் என்னை பார்த்தே என்னுடைய ஆரோக்கியத்தை நினச்சே நான் சந்தோஷப்படுவேன். என்னுடைய கவலையை பற்றி நான் யோசிக்கவே மாட்டேன். ஏதாவது ஒரு சந்தோஷத்தை நான் தேர்ந்தெடுத்து அதுக்கு நான் சந்தோஷப்பட்டுட்டே இருப்பேன் அந்த நாள் முழுவதும். அதனால் எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும். So we have to be happy always. Let us meet in the next story.